இதை பற்றி பேச தயங்கினதுனாலதான் என் நாடு நாசமாய் போனது, வீணாய் போனது. 67,000 குருகுலங்களுக்கு மேல இந்தியா ஃபுல்லா இருந்தது. 3,23,000 குருகுலங்களுக்கு மேல இருந்தது. அனைத்தும் அழிக்கப்பட்டது.
மகாவிஷ்ணு சார், 67,000 குருகுலமா இல்லை 3,23,000 குருகுலமா? எது கரெக்டாக சொல்லுங்க. உங்கள் வாட்டுக்கு ரெண்டையும் போட்டு குழப்பி அடிச்சிட்டு இருக்கீங்க. மைக்கு கையில் அடிச்சு உங்கள் வாட்டுக்கு பேசுவீங்களோ?
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா நெருப்பு மழை வரும்.
அதுக்கு எதுக்கு சார் மந்திரம் படிக்கணும்? ஒரு வானவெடி வேட்டை கொண்டு வந்து உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் வைங்க நைட்டில், அதுலேயே மழை பொழி.
ஒரு மந்திரத்தை படிச்சீங்கன்னா உடல் நோய் குணமாகும். ஒரு
ஓ அப்படியா மகாவிஷ்ணு சார்? நாங்கள்லாம் டாக்டர்கிட்ட போய் எங்களை எப்படியாவது காப்பாற்றுங்கன்ற மந்திரத்தை சொன்னாதான் குணமாகுது. நீங்கள் சொல்கிற அந்த மந்திரத்தை எனக்கு கற்றுக் கொடுங்க சார்.
மந்திரத்தை படிச்சீங்கன்னா இங்கிருந்து அங்க பறந்து போவான்.
ஆனால் நாங்கள் பறந்து போகிறதுக்கு பாஸ்போர்ட்டு, விசா, லொட்டு லொஸ்கு எல்லாம் கேட்குறாங்க மகாவிஷ்ணு சார்.
அத்தனையையும் ஓலை பனை ஓலையில் எழுதி வைத்து விட்டு சென்றார்கள் ரகசியங்களை. ஆனால் பின்னால் வந்த ஆட்சியாளர்களின் காரணமாக, நான் சொல்ற பிரிட்டிஷ் வந்த அவர்களுடைய சதி வேலையின் காரணமாக நமது மக்களுடைய ஞானம் மண்ணோடு மண்ணாக புதைந்தது.
பிரிட்டிஷ்காரங்க அழிச்சதுக்கப்புறம் மகாவிஷ்ணு சார் போய் அந்த மண்ணிலிருந்து தோண்டி எடுத்து அந்த மந்திரத்தை பூரா படித்து வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அதே இங்கே வந்து இப்படி பேசுகிறாரு.
எதுவுமே இல்லை.